அன்பான உறவுகளுக்கு வணக்கம். கிளாஸ் த்ரீ பிராக்டிக்கலுக்குள்ள எஸ் கிராங்கு, அதாவது எஸ் பெண்டு எப்படி ஈஸியா ஒரே தடவையில போட்டு பாஸ் பண்றது அப்படின்னு இந்த வீடியோல தெளிவா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏ டு இசட் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டா இந்த எஸ் கிராங்க் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் கஷ்டமானது, சரிங்களா? அதனால நான் சொல்ல போற முக்கியமான பாயிண்ட்டுகளை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் ஆன் கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது தான் கிளாஸ் த்ரீக்கு உள்ள எஸ் கிராங்க், சரிங்களா? நம்ம இடது பக்கம் உள்ள எஸ் கிராங்க் தான் போட போறோம். உங்களுடைய இன்ஸ்பெக்டர் வந்து இந்த எஸ் கிராங்கை போடுப்பா அப்படின்னு சொன்னார்னா உங்களுக்கு முக்கியமா ஞாபகத்துல வர வேண்டியது என்ன அப்படின்னா, இங்க இடது பக்கம் திரும்பும் போது இந்த கெர்ப்புலையோ அல்லது இந்த கெர்ப்புலையோ அல்லது வெளியாகும் போது இந்த கெர்ப்புலையோ இந்த கெர்ப்புலையோ அல்லது சென்டர்லையோ டச் ஆயிடக்கூடாது. அதே போல கட்டையில ஏத்திடக்கூடாது. அந்த மாதிரி ஏத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து பாயிண்ட் முழுசா போயிடும். இம்மிடியட் ஃபெயில் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தயவு செஞ்சு இந்த தவறை நீங்க வந்து செய்யாதீங்க. அதே போல வெளியாகும் போது ஸ்டாப் லைன் இருக்கும். அவசியம் உங்க காரை நிப்பாட்டிட்டு தான் நீங்க வந்து வெளியாகணும். கார் எதுவும் வரல அப்படின்ட்டு நீங்க வெளியாகுனீங்கன்னா உங்களை இம்மிடியட் ஃபெயில் போட்டுருவாங்க. அதே போல பத்து மார்க் முழுசா போயிடும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் வீணா போயிடும், சரிங்களா? ஒருவேளை இந்த இடத்துல கோடு விட்டு விட்டு போட்டுருந்துச்சுன்னா அதுக்கு பேரு கீப் வே. கீப் வேனா எதிர்த்தாப்புல எதுவும் காரு வரல, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா உங்க காரை ஸ்லோ பண்ணிட்டு உங்களுடைய இன்ஸ்பெக்டர் எந்த பக்கம் போச்சாலும் நீங்க அந்த பக்கம் சிக்னலை போட்டு பிளேன் ஸ்பாட் இதெல்லாம் செக் பண்ணிட்டு நீங்க வந்து தாராளமா போகலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம எப்படி ஈஸியா போடுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இடது பக்கம் எஸ் கிராங்க் தான் போட போறோம். அப்ப இடது பக்கம் சிக்னலை போடுங்க. இந்த கருப்புக்கும் உங்க காருக்கும் உள்ள இடைவெளி ஐநூறு இருக்கிற மாதிரி உங்க காரை வந்து மெதுவா ஓட்டிட்டு போகணும். அதாவது ஐநூறு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, நானூறு இருக்கலாம் அல்லது அறநூறு இருக்கலாம். அதாவது நூறு குறையலாம் நூறு கூடலாம், சரிங்களா? உங்களுடைய காரை ஐநூறு இருக்கிற மாதிரி மெதுவா அந்த மாதிரி ஓட்டிட்டு போங்க. நீங்க உள்பக்கம் இருந்து பார்க்கும்போது மொத டோர் லாக் சென்டர் உள்பக்கம், வெளிப்பக்கம் கிடையாது, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உள்பக்கம் டோர் லாக் சென்டரும் இந்த கெர்ப்போட என்ட்ரன்ஸும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது முன்னாடி உள்ள கண்ணாடி, இடது பக்கம் கண்ணாடி, இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல பிளேன் ஸ்பாட். அதாவது பிளேன் ஸ்பாட்னா கண்ணாடியில தெரியாத பகுதி, இந்த பகுதியெல்லாம் தெரியாது கண்ணாடியில. அதனாலதான் ஷோல்டருக்கு மேல திரும்பி பார்க்க சொல்றாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இடது பக்கம் ஃபுல்லா ஸ்டேரிங்கை ஒடிச்சிருங்க. வண்டி அழகா அந்த மாதிரி திரும்பும், சரிங்களா? வண்டி திரும்பினதுக்கு அப்புறம் உங்களுடைய ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிருங்க. அதே போல இடது பக்கம் வலது பக்கம் கண்ணாடியை பாருங்க, இந்த பக்கம் கேப்பு ஓரளவு கரெக்டா இருக்கான்னு. இந்த எஸ்கிராங்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தடவையும் நம்ம இடது பக்கம் வலது பக்கம் கண்ணாடியை பார்த்து பார்த்து தான் எந்த பக்கம் கேப்பு அதிகமா இருக்கு, எந்த பக்கம் கேப்பு கம்மியா இருக்குன்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிட்டு போகணும்.
எல் கிராங்கு ரொம்ப ஈஸி, ஆனா எஸ் கிராங்கு கொஞ்சம் கஷ்டம். சரிங்களா? கொஞ்சம் அசந்தீங்கன்னா ஏதாவது இந்த கிரிப்லையோ அல்லது இந்த கிரிப்லையோ ஏறிடும், டச் ஆயிரும், உங்களை இம்மிடியட் ஃபெயில் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த எஸ் கிராங்குக்குள்ள ரெண்டாவது கியர்ல நீங்க மூவ் பண்ணுங்க. மூணாவது கியர்ல நீங்க உள்ள போனீங்கன்னா வண்டி ஆஃப் ஆக வாய்ப்புகள் இருக்கு, வண்டி ஸ்பீடா போகும், உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே போல ரெண்டாவது கியர்ல போகும்போதும் நீங்க வந்து கிளச்சு பிரேக்கை கண்ட்ரோல் பண்ணாவே போதும். அதாவது ஆஃப் கிளச்சில் வந்து நீங்க காலை எடுத்தீங்கன்னாவே ஆக்சிலேட்டரை மிதிக்காம வண்டி அழகா மூவ் ஆகும். ஒருவேளை வண்டி ஸ்பீடா போற மாதிரி தெரிஞ்சுச்சு அப்படின்னா லேசா பிரேக்ல காலை வச்சுட்டு மறுபடியும் கிளச்சை நீங்க கண்ட்ரோல் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்கா வண்டி போகும். நீங்க ஆக்சிலேட்டரை மிதிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, இப்போ வந்து உள்ள திரும்பிட்டீங்க, சிக்னலை கேன்சல் பண்ணிட்டீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், வலது பக்கம் திரும்பணும். அப்போ வலது பக்கம் சிக்னலை போட்டு வண்டியை மெதுவா மூவ் பண்ணுங்க. அந்த மாதிரி மூவ் பண்ணும்போது நீங்க உள் பக்கம் இருந்து பார்க்கும்போது வலது பக்கம் டோர் லாக் சென்டரும், அதாவது மொத டோர் லாக் சென்டர் உள் பக்கம் ஒரே நேர்கோட்டில் வரும்போது உங்களுடைய முன்னாடி உள்ள கண்ணாடி வலது பக்கம் கண்ணாடியை பார்த்துட்டு
வலது பக்கம் ஷோல்டருக்கு மேலே பிளெயின் ஸ்பாட்டை செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக நீங்கள் ரைட்டு ஓடிச்சிருங்க. அதாவது ரெண்டு சுற்று ஸ்டேரிங்கை வலது பக்கம் ஃபுல்லாக லாக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய காரு இந்த மாதிரி தான் அழகாக திரும்பி நிற்கும்.
இந்த மாதிரி திரும்பின உடனே முக்கியமா உங்க காரை வந்து ஸ்டெடி பண்ணிக்கிட்டு சிக்னலை கேன்சல் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இடது பக்கம் வலது பக்கம் கண்ணாடியை பாருங்க, ரெண்டு பக்கட்டும் கேப்பு ஓரளவு கரெக்டா இருக்கான்னு. சரிங்களா? அப்படி கரெக்டா இல்லை அப்படின்னா மெதுவா ரிவர்ஸ் வந்து மறுபடியும் நீங்க வந்து மூவ் பண்ணலாம். ஒரே தடவையில தான் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ரிவர்ஸ் வரும்போது பின்னாடி சேஃப்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பின்னாடி உங்களை மாதிரி யாராவது ப்ராக்டிக்கல் பண்ண வரலாம், அல்லது மெயின் டெஸ்டா கூட இருக்கலாம். அதனால சேஃப்டி செக் பண்ணிட்டு பின்னாடி மெதுவா வந்துக்கோங்க. இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, வண்டி அழகா அந்த மாதிரி மூவ் பண்ணிட்டீங்க. இப்ப சிக்னலை கேன்சல் பண்ணிட்டீங்க. இப்போ வலது பக்கம் கண்ணாடியை பாருங்க, இந்த பக்கம் கேப்பு ஓரளவு கரெக்டா இருக்கான்னு, இடது பக்கம் கண்ணாடியை பாருங்க, இந்த அளவுக்கு கேப்பு ஓரளவு கரெக்டா இருக்கான்னு. சரிங்களா? இப்ப ரெண்டு பக்கமும் கேப்பு கரெக்டா இருக்குன்னா மறுபடியும் மெதுவா அப்படியே மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணிட்டு லைட்டா ஸ்டேரிங்கை ஓடிங்க வலது பக்கம். இந்த எஸ்கிராங்கை பொறுத்த வரைக்கும் என்னோட அனுபவத்தை சொல்றேன். நீங்க உள்ள போகும்போது வெளியாகிற வரைக்கும் இடது பக்கம் கண்ணாடி இந்த பக்கத்து பாருங்க, வலது பக்கம் கண்ணாடி இந்த பக்கத்து பார்த்துட்டு கேப்பு எவ்வளவு இருக்குன்னு செக் பண்ணி செக் பண்ணி தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகணும். ஒருவேளை இந்த பக்கம் கேப்பு அதிகமா இருக்கு அப்படின்னா மறுபடியும் லெஃப்ட் லைட்டா ஏறி நீங்க அதுக்கப்புறம் உங்க காரை வந்து ஸ்டெடி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வலது பக்கம் கேப்பு அதிகமா இருக்குன்னா வலது பக்கம் லைட்டா ஏறி அதுக்கப்புறம் ஸ்டெடி பண்ணிக்கிட்டு நீங்க போகணும். அப்படித்தான் இந்த எஸ் கிராங்கை பொறுத்த வரைக்கும் போகணும். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு பக்கமும் நீங்க கண்ணாடியை இடது பக்கமும் வலது பக்கமும் பார்த்து மெதுவாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணியே ஓட்டிட்டு போங்க. சரிங்களா? கிளச்சை கண்ட்ரோல் பண்ணாவே போதும், ஆக்சிலேட்டரை மிதிக்கணும்னு அவசியம் இல்லை. வண்டி இந்த கண்டிஷனுக்கு வந்துருச்சு, அதாவது உங்க காரு இந்த கண்டிஷன்ல இருக்கு. அப்ப நீங்க இடது பக்கம் திரும்பணும். இடது பக்கம் சிக்னலை போடுங்க.
சரிங்களா? இந்த கெர்போட என்ட்ரன்ஸ் இருக்கு பாருங்க, இந்த வளைவு தெரியுதா? இந்த கெர்போட என்ட்ரன்ஸும் இந்த இடது பக்கம் முதல் டோர் லாக் சென்டர் உள்பக்கம் ஒரே நேர்கோட்டில் வரும்போது உள்பக்கம் கண்ணாடி, அதாவது முன்னாடி உள்ள கண்ணாடி, இடது பக்கம் கண்ணாடி, இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல பிளேன் ஸ்பாட்டை திரும்பி பார்த்துட்டு நீங்க ஃபுல்லா லெஃப்ட் ஓடிங்க. செக் பண்ணிட்டு நீங்க ஃபுல்லா லெஃப்ட் ஓடிச்சீங்கன்னா உங்களுடைய வண்டி அழகா திரும்பிடும் இந்த மாதிரி, அதாவது உங்களுடைய காரு அழகா திரும்பிடும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிக்கிட்டு சிக்னலை உடனே கேன்சல் பண்ணிட்டு மெதுவா மூவ் பண்ணி இந்த ஸ்டாப் லைன்கிட்ட வந்து நிப்பாட்டுங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எல்லாரும் கஷ்டம்னு சொல்லுவாங்க, நான் சொல்லி கொடுக்குற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாக அந்த எஸ்கிராங்கை போட்டுடலாம். இந்த ஸ்டாப் லைனுக்கிட்ட அவசியம் கார் எதிர்த்தாப்புல வந்தாலும் சரி வரலாட்டினாலும் சரி நீங்க நின்று தான் ஆகணும். அதுக்கப்புறம் உங்களை இன்ஸ்பெக்டர் இடது பக்கம் போச்சுறாருன்னு வைங்க, நீங்க என்ன பண்ணணுமா, இடது பக்கம் சிக்னலை போடுங்க. எதிர்த்தாப்புல எதுவும் காரு வருதா அல்லது போகுதான்னு பாருங்க. எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா மெதுவா அப்படியே மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணிட்டு நீங்க உள்ள இருந்து பார்க்கும்போது இடது பக்கம் டோர் லாக் சென்டரும் இந்த கெர்போட என்ட்ரன்ஸும் ஒரே நேர்கோட்டுல வரும்போது முன்னாடி உள்ள கண்ணாடி, இடது பக்கம் கண்ணாடி, இடது பக்கம் ஷோல்டருக்கு மேல திரும்பி பார்த்துட்டு உங்களுடைய ஸ்டேரிங்கை ஃபுல்லா அப்படியே லெஃப்ட் ஓடிச்சுங்க. லெஃப்ட் ஓடிச்சா அழகா இந்த மாதிரி வண்டி திரும்பிடும். திரும்பினதுக்கு அப்புறம் உங்க ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிக்கிட்டு சிக்னலை உடனே கேன்சல் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய இன்ஸ்பெக்டர் எந்த பக்கம் போச்சுறாரோ நீங்க அந்த பக்கம் தாராளமா போய்க்கலாம். ஓகேயா? அடுத்தது வந்து உங்க காரு வந்து ஸ்டாப் லைனுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிப்பாட்டிருக்கீங்க. உங்க இன்ஸ்பெக்டர் வந்து வலது பக்கம் போச்சுறாரு. அப்ப என்ன பண்ணணும், வலது பக்கம் சிக்னலை போடுங்க. வெளியாகிறதுக்கு முன்னாடி எதிர்த்தாப்புல காரு வருதா அல்லது போகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. எந்த பிரச்சனையும் இல்லை போகலாம் அப்படின்னா மெதுவா உங்க காரை மூவ் பண்ணி, இது வந்து இடது பக்கம் போறதுக்கான சாலை, எதிர்த்தாப்புல இருக்கிறது தான் வலது பக்கம் போறதுக்கான சாலை. அதனால நல்லா ஏறி போயிட்டு தான் திரும்புறதுக்கு முன்னாடி முன்னாடி உள்ள கண்ணாடி, வலது பக்கம் கண்ணாடி, வலது பக்கம் பிளெயின் ஸ்பாட்டை பார்த்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லா ரைட்டு ஓடிச்சிங்கன்னா அழகா உங்களுடைய லேன்ல வண்டி திரும்பி நிற்கும். அதுக்கப்புறம் உங்க ஸ்டேரிங்கை ஸ்டெடி பண்ணிட்டு உடனே சிக்னலை கேன்சல் பண்ணிட்டு உங்களுடைய இன்ஸ்பெக்டர் எந்த பக்கம் போச்சுறாரோ நீங்க அந்த பக்கம் தாராளமா போய்க்கலாம். சரிங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்க நினைக்கலாம் இது என்னடா மொத டோர் லாக் சென்டரும் உள்பக்கம், அதே போல இந்த கெர்போட என்ட்ரன்ஸ் வரும்போது மட்டும் இவன் ஃபுல்லா லெஃப்ட் ஓடிக்க சொல்றேன் அல்லது ஃபுல்லா ரைட் ஓடிக்க சொல்றேன்னு நினைக்கலாம். அந்த மாதிரி ஒடிக்கும் போது உங்களுடைய முன்னாடி உள்ள டயரோ அல்லது பின்னாடி உள்ள டயரோ இந்த கட்டையில ஏறாது.
சரிங்களா? இது நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. அதனாலதான் உங்களை வந்து இந்த மொத டோர் லாக் சென்டரையும் இந்த கெர்ப்பையும் உங்களுக்கு குழு மாதிரி கொடுத்து அதை கனெக்ட் பண்ணி திருப்ப சொல்றேன். சரிங்களா? ஒவ்வொரு தடவையும் நீங்க இடது பக்கம் திரும்பும் போது அதை அந்த குழுவை வந்து நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. நீங்க இடது பக்கம் திரும்பினாலும் சரி அல்லது வலது பக்கம் திரும்பினாலும் சரி, இந்த சொல்லி கொடுக்குற நீங்க மெத்தடை ஃபாலோ பண்ணாவே அழகா அந்த கிராங்கை போட்டு நீங்க ஈஸியா வெளியாயிடலாம். சரிங்களா? உள்ள போகும்போது அதாவது கிளச்சு கண்ட்ரோல் பண்ணுவீங்க, ஆக்சிலேட்டரை மிதிக்க மாட்டீங்க. வண்டி ஆஃப் ஆகிற மாதிரி தட தடன்னுச்சுன்னா டக்குன்னு கிளச்சை ஃபுல்லாக அமைக்கிடுங்க. ஃபுல்லாக அமைக்கிட்டீங்கன்னா வண்டி வந்து ஆஃப் ஆகாது. அதுக்கப்புறம் லேசாக மறுபடியும் ஆஃப் கிளச்சில் விட்டீங்கன்னா வண்டி அழகாக மூவ் ஆயிரும். ஆக்சிலேட்டரை மிதிக்க வேணாம். ஒருவேளை ஆக்சிலேட்டரை மிதிச்சிங்கன்னு வைங்க, இந்த கட்டையில் ஏறிடும் அல்லது இங்கிட்டு ஏறிடும், உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பதட்டத்தில் எங்கிட்டாவது போய் மோதிடுவீங்க. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டம்லாம் வீணா போயிடும். அதனால தயவு செஞ்சு நான் சொல்ற அந்த பாயிண்ட் எல்லாம் கரெக்டா மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கிட்டு ஈஸியா பாஸ் பண்ணிட்டு வர நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இது போல பயனுள்ள வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல சந்திப்போம். மகிழ்ச்சி.